வணக்கம் மாணவர்களே, மீண்டும் ஒரு பதிவின் மூலம் CHUDARKA TAMIL சேனலுடன் இணைந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்பு வந்தனம் கூறி வரவேற்கின்றோம்.
அடிப்படை தமிழ் இலக்கண விதிமுறைகளில் ஒன்றான பால் என்ற காணொளியின் பகுதி இரண்டினூடாக மீண்டும் ஒரு முறை உங்களுடன் இணைவதையிட்டு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம்.
பால் தொடர்பான பகுதி 1 காணொளியின் link டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்க்கப்பட்டுள்ளது. இதுவரை அந்த காணொளியை பார்க்காதவர்கள் அதனை பார்வையிட்ட பின் இந்த காணொளியை பார்வையிடவும். அப்போதுதான் இந்த இலக்கண பகுதியை நீங்கள் மிக தெளிவாக விளங்கி கற்றுக்கொள்ள முடியும். காணொளியின் இறுதி பகுதியில் பால் தொடர்பான சில பயிற்சிகளும் மாணவர்களான உங்களுக்கு பயனளிக்கும் வண்ணம் இணைக்கப்பட்டுள்ளன.
பால் என்ற இலக்கண பகுதியின் பகுதி 2 என்ற இந்த காணொளியில் நாங்கள் முதலாவதாக பார்க்க உள்ள விடயம் பால் பகா அஃறிணை பெயர்கள் என்பது பற்றியதாகும்.
இங்கு பால் பகா என்பதன் பொருள் பால் பகுக்கப்படாத என்பதாகும்.
இனி பால் பகா அஃறிணை பெயர்கள் என்றால் என்னவென்பதை அவதானிப்போமானால், அஃறிணை பெயர் சொற்கள் ஒன்றன் பால் அல்லது பலவின் பால் என்று பகுக்கப்படாமல் இரு பால் வகைக்கும் பொதுவான பெயர்களாக அமையும் போது அவை பால் பகா அஃறிணை பெயர்கள் எனப்படுகின்றன.
இன்னொரு முறையில் சொல்வதானால், அஃறிணைக்குரிய ஒருமை பன்மை விகுதிகளை பெறாமல் ஒன்றன் பாலுக்கும் பலவின் பாலுக்கும் பொதுவாய் வரும் பெயர் சொற்களே பால் பகா அஃறிணை பெயர் சொற்களாகும். அஃறிணை சொற்கள் பெரும்பாலும் பால் பகா பெயர் சொற்களாகவே இருக்கின்றன. இந்த சொற்களுடன் இணையும்
வினைச்சொல்லின் ஈறுகள், சுட்டுச் சொற்கள், அடைமொழிகள்
என்பன அவை ஒன்றன் பாலா அல்லது பலவின் பாலா என்பதை உணர்த்தி நிற்கின்றன. இப்போது நாங்கள் அஃறிணை பெயர்ச்சொற்களுடன் இணையும் வினை சொல்லின் ஈறுகள் ஒன்றன் பாலையும் பலவின் பாலையும் வேறுபடுத்தி காட்டுவதற்கான சில உதாரணங்களை பார்ப்போம்.
கிளி பறந்தது.
என்பதில் கிளி ஒன்றன் பால்,
கிளி பறந்தன.
என்பதில் கிளி பலவின் பால்,
கடல் கொந்தளித்தது.
என்பதில் கடல் ஒன்றன் பால்,
கடல் கொந்தளித்தன
என்பதில் கடல் பலவின் பால்.
இங்கு பறந்தது, கொந்தளித்தது என்ற வினை சொற்களின் ஈறு து என்பதாகும். இது ஒருமைக்குரிய விகுதி என்பதால் இங்கு கிளி, கடல் என்பன ஒருமை. அவ்வாறே பறந்தன, கொந்தளித்தன என்பதான வினை சொற்களின் ஈற்றுப்பகுதி அ என்பதாகும். இது பன்மைக்குரியது என்பதால் இங்கு கிளி, கடல் என்பன பன்மை.
வினைச்சொல்லின் ஈறுகள் ஒன்றன் பாலையும் பலவின் பாலையும் வேறுபடுத்தி காட்டுவதற்கான மேலும் ஒரு உதாரணத்தை அவதானிப்போம்.
கல்வி கரை இல கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணி பல
என்ற நாலடியார் பாடலில் கல்வி, பிணி போன்ற சொற்கள் முறையே இல, பல என்ற பலவின் பாலுக்குரிய விகுதியில் முடிவடைவதால் அவை பலவின் பாலுக்குரிய சொற்களாக கொள்ளப்படுகின்றன. அடுத்து சுட்டுச் சொற்கள் ஒன்றன் பாலையும் பலவின் பாலையும் வேறுபடுத்தி காட்டுவதற்கான உதாரணங்களை அவதானிப்போம்.
அது செடி.
இங்கு செடி என்பது ஒன்றன் பால்.
அவை செடி.
இங்கு செடி என்பது பலவின் பால்.
இது பறவை.
இங்கு பறவை என்பது ஒன்றன் பால்.
இவை பறவை.
இங்கு பறவை என்பது பலவின் பால்.
இறுதியாக அடைமொழிகள் அஃறிணைக்குரிய ஒன்றன் பாலையும் பலவின் பாலையும் வேறுபடுத்தி காட்டுவதற்கான உதாரணங்களை அவதானிப்போம்.
ஆயிரம் காக்கைக்கு ஒரு கல், பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரமும் வெட்டான்
என்பன பழமொழிகளாகும். இங்கு காக்கை, மரம் போன்ற சொற்கள் ஒன்றன் பாலா அல்லது பலவின் பாலா என்பதை உணர்த்தி நிற்பவை அந்த சொற்களுக்கு முன் வந்துள்ள அடைமொழிகளான ஆயிரம், பல என்பனவாகும். ஒரு பால் பகா அஃறிணையுடன் அந்த அஃறிணையின் பால் வகையை எடுத்து காட்டக்கூடியவாறான
முடிக்கும் சொல்லோ அடைமொழியோ சுட்டுச் சொல்லோ
இல்லாத விடத்து கள் என்ற விகுதி அந்த அஃறிணையுடன் சேர்க்கப்பட்டு அது பலவின் பாலுக்குரிய சொல்லாக மாற்றப்படும். உதாரணம்,
பாம்புகள், மாடுகள், பறவைகள்.
பால் பகா அஃறிணை சொற்களை தொடர்ந்து இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க இருக்கும் அடுத்த விடயம் மதிப்பு பன்மை அல்லது உயர்வு பன்மை என்பதாகும்.
மதிப்பு பன்மை அல்லது உயர்வு பன்மை. பெரியோர்களில் ஒருவரை அவன் என்றோ அல்லது அவள் என்றோ அழைப்பது பொருத்தமற்றது என்பதால் அந்த பெரியவரை அவர் என்று பன்மையில் குறிப்பிடுவதுண்டு.
அதாவது ஒருவரை குறிக்கும் ஒருமையை உயர்வினால் அல்லது மதிப்பினால் பன்மையாக கூறுவது, இதுவே மதிப்பு பன்மை என்று அழைக்கப்படுகின்றது. உதாரணம்,
ஆசிரியன் வந்தான்
என்பதை மரியாதை காரணமாக
ஆசிரியர் வந்தார்
என்று குறிப்பிடுகின்றோம். அவ்வாறே
தாயார் வந்தார், தகப்பனார் வந்தார்
போன்றனவும் மதிப்பு பன்மைக்கான உதாரணங்களாகும்.
அடுத்து பால் தொடர்பான இன்னும் ஒரு புதிய விடயத்தை நாங்கள் அவதானிப்போம். அதாவது ஆண்களில் ஆண் தன்மையை விட்டு பெண் தன்மையை விரும்புவோரை பேடி என்று குறிப்பிடுவார்கள்.
பெண்களில் பெண் தன்மையை விட்டு ஆண் தன்மையை விரும்புவோரை அலி என்று குறிப்பிடுவார்கள்.
இவ்வாறு பால் வகையில் அடங்காத ஆண் தன்மை தெரிந்த உயர்திணைக்கும் பெண் தன்மை தெரிந்த உயர்திணைக்கும் தனியே ஈறு கிடையாது. சில சமயங்களில் இவை உயர்திணையாகவும் கொள்ளப்படலாம், அவ்வாறே அஃறிணையாகவும் கொள்ளப்படலாம்.
பேடி வந்தாள், பேடி வந்தது, அலி வந்தான், அலி வந்தது.
அடுத்து இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க இருக்கும் முக்கிய விடயம் இருதிணை பொதுச்சொல் என்பதாகும்.
சில சொற்கள் உயர்திணைக்கும் அஃறிணைக்கும் பொதுவான சொற்களாக அமைகின்றன. அவை இருதிணை பொதுப்பாற் சொற்கள் எனப்படும்.
அத்தகைய சொற்கள் இடம்பெறும் போது அச்சொல்லுடன் தொடர்பாக வரும் வினை சொல்லின் மூலம் அது உயர்திணையா அல்லது அஃறிணையா என்பது அறியப்படும். உதாரணம்,
கதிரவன், தாய், தந்தை, குழந்தை.
கதிரவன் எழுந்தான்.
இங்கு கதிரவன் என்பது மானிடன் ஒருவருடைய பெயரை குறிப்பதால் அது உயர்திணை.
கதிரவன் எழுந்தது.
இங்கு கதிரவன் என்பது சூரியனை குறிப்பதனால் அது அஃறிணை. அடுத்து நாங்கள் தமக்கினமில்லாத சில ஆண்பால் சொற்களை அவதானிப்போம். உதாரணம்,
அண்ணல், ஏந்தல், செம்மல், மகிழ்நன்.
அவ்வாறே தமக்கினமில்லாத சில பெண்பால் சொற்களை நாங்கள் அவதானிப்போம். உதாரணம்,
பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை.
இங்கு தமக்கினமில்லாத ஆண்பால் சொற்கள் என்பது இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள ஆண்பால் சொற்களுக்கு இணையான பெண்பால் சொற்களை கொண்டிருப்பதில்லை. அவ்வாறே தமக்கினமில்லாத பெண்பால் சொற்கள் தமக்கு ஏற்றதான ஆண் பால் சொற்களை கொண்டிருப்பதில்லை. அடுத்து நாங்கள் பார்க்க இருக்க முக்கியமான விடயம் எதிர்ப்பாற் சொற்கள். அதாவது ஒரு பால் வகையை குறித்து நிற்கும் சொல்லுக்கு எதிரான பால் வகையை அல்லது பொருளை தரும் சொல் எதிர்ப்பாற்சொல் எனப்படும்.
இது இரண்டு வகைப்படும்.
உயர்திணைக்குரிய எதிர்ப்பாற் சொற்கள், அஃறிணைக்குரிய எதிர்ப்பாற் சொற்கள் என்பதாகும்.
இப்போது நாங்கள் உயர்திணை எதிர்ப்பாற்சொற்களுக்கான ஒரு தொகுப்பை அவதானிப்போம். அப்பா, அப்பன், அரசன், அழகன், அடியார், அண்ணன், அரக்கன், அவன், ஆண்டான், ஆடவர், ஆயன், ஆசிரியர், இந்திரன், இயக்கன், இறைவன், இடும்பன், இளவரசன், இளைஞன், இடையன், ஈஸ்வரன்,
அம்மா, அம்மை, அரசி, அழகி, அடியாள், அக்கா, அரக்கி, அவள், ஆண்டாள், பெண்டிர், ஆய்ச்சி, ஆசிரியை, இந்திராணி, இயக்கி, இறைவி, இடும்பி, இளவரசி, யுவதி, இடைச்சி, ஈஸ்வரி. உத்தமன், உழவன், எசமான், எசமான், எயினன், ஐயன், ஒருவன், கணவன், கண்ணாளன், கள்ளன், காமுகன், காவற்காரன், காதலன், கிழவன், கிழவன், குமரன், குமாரன், குமாரன், குணவான், குணாளன்,
உத்தமி, உளத்தி, எசமானி, எசமாட்டி, எயிட்டி, ஐயை, ஒருத்தி, மனைவி, கண்ணாட்டி, கள்ளி, காமுகி, காவற்காரி, காதலி, கிழவி, கிழத்தி, குமரி, குமாரி, குமாரத்தி, குணவதி, குணாட்டி. குணவாளன், குயவன், குருடன், குரு, குரு, குறவன், கூத்தன், கூலிக்காரன், கூனன், கொழுநன், கொல்லன், கொழுந்தன், கோபாலன், கோமான், சமையற்காரன், சங்கரன், சகன், சகோதரன், சிற்றப்பன், சிறுவன்,
குணவாட்டி, குயத்தி, குருடி, குருபத்தினி, குருத்தினி, குரத்தி, கூத்தி, கூலிக்காரி, கூனி, மனைவி, கொல்லிச்சி, கொழுந்தி, கோபிகை, கோமா, சமையற்காரி, சங்கரி, சகி, சகோதரி, சின்னம்மை, சிறுமி. சிறியவன், சிறியன், சிறுக்கன், சிவம், சீமான், சீலவான், சீனன், சுந்தரன், செட்டி, செம்படவன், செவிடன், செல்வன், சேவகன், ஞானவான், தச்சன், தந்தை, தபுதாரன், தம்பி, தமிழன், தலைவன்.
சிறியவள், சிறியள், சிறுக்கி, சக்தி, சீமாட்டி, சீலவதி, சீனத்தி, சுந்தரி, செட்டிச்சி, செம்படத்தி, செவிடி, செல்வி, சேவகி, ஞானவதி, தச்சிச்சி, தாய், விதவை, தங்கை, தமிழச்சி, தலைவி. தனவான், தர்மவான், தனையன், தட்டான், தாசன், தாத்தா, தாதன், திருவாளன், திருடன், திருமகன், திருமால், தீயவன், தூயவர், தூர்த்தன், தேவன், தேவராளன், தேவராஜன், தொண்டன், தோட்டக்காரன், தோழன்,
தனவதி, தர்மவதி, தனையை, தட்டாத்தி, தாசி, பாட்டி, தாதி, திருவாட்டி, திருடி, திருமகள், திருமகள், தீயவள், தூயவள், தூர்த்தை, தேவி, தேவராட்டி, தேவராணி, தொண்டிச்சி, தோட்டக்காரி, தோழி.
நடிகன், நம்பி, நல்லவன், நல்லான், நாயன், நான்முகன், நாயகன், நாட்டியக்காரன், நிபுணன், நெட்டையன், பணக்காரன், பண்டிதன், பத்தா, பரவன், பாட்டன், பாடகன், பாக்கியவான்,
நடிகை, நங்கை, நல்லவள், நல்லாள், நாய்ச்சி, கலைமகள், நாயகி, நாட்டியக்காரி, நிபுணை, நெட்டைச்சி, பணக்காரி, பண்டிதை, பத்தினி, பரத்தி, பாட்டி, பாடகி, பாக்கியவதி, பாங்கி, பாடினி, விரலி.
பாங்கன், பாணன், பாணன்,
பாதகன், பார்ப்பனன், பாலகன், பார்ப்பான்,
பாதகி, பார்ப்பனி, பாலகி, பார்ப்பாத்தி, பிரியை, மாதா, பிக்குணி, பிராட்டி, பிராமணத்தி, புத்திரி, புதல்வி, புனிதவதி, புலவி, புலத்தி, புலமையள், புலைச்சி, புண்ணியவதி, பூரணி, பெருமாட்டி, பெருமகள், பேரன், பைத்தியக்காரன், பொன்னன், மகன், மச்சான், மச்சினன், மச்சினன், மணவாளன், மணாளன், மருமகன், மருத்துவன், மறவன், நருகன், மாணவன், மாணாக்கன், மாமன், மாமா, மாமா, மாதவன், மித்திரன்,
பிரியன், பிதா, பிக்கு, பிரான், பிராமணன், புத்திரன், புதல்வன், புனிதன், புலவன், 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 புலையன், புண்ணியவான், பூரணன், பெருமான், பெருமகன், பேர்த்தி, பைத்தியக்காரி, பொன்னி, மகள், மச்சாள், மச்சினி, மச்சினிச்சி, மணவாட்டி, மணாட்டி, மருமகள், மருத்துவிச்சி, மறத்தி, மருகி, மாணவி, மாணாக்கி, மாமி, மாமி, அத்தை, மாதவி, மித்திரை. முதலியார், முடவன், மூதாளன், மூதாதை, மைத்துனன், வலைஞன், வண்ணான், வணிகன், வஞ்சகன், வாலிபன், வாலன், வித்தகன், விருத்தன், வீரன், வீரன், வேடன், வேலைக்காரன், வேடுவன், யுவன், யௌவனன்,
முதலிச்சி, முடத்தி, மூதாட்டி, மூதாட்டி, மைத்துனி, வலைச்சி, வண்ணாத்தி, வணிகச்சி, வஞ்சகி, வாலை, வாலை, வித்தகி, விருத்தை, வீரி, வீராங்கனை, வேடிச்சி, வேலைக்காரி, வேடுவிச்சி, யுவதி, யௌவனை.
அடுத்து நாங்கள் அஃறிணை எதிர்ப்பாற் சொற்களுக்கான தொகுப்பொன்றை அவதானிப்போம்.
ஆடு,
கடா மறி,
மாடு,
ஏறு, காளை, எருது, பசு, நாகு.
கோழி,
சேவல், பேடு, பெட்டை.
நாய்,
கடுவன், பெட்டை.
பூனை,
கடுவன், பெட்டை.
சிங்கம்,
ஏறு, பெட்டை.
புலி,
போத்து, பிணா, பிணை.
கரடி,
ஒருத்தல், பெட்டை.
நரி,
ஓரி, பாட்டி.
பன்றி,
களிறு, ஒருத்தல், பிணை.
யானை,
களிறு பிடி.
குதிரை,
குண்டு வடவை பெட்டை.
மான்,
கலை பிணை.
மச்சை,
ஒருத்தல் பெட்டை பிணை.
குரங்கு,
கடுவன் தாட்டான் மந்தி.
காகம்,
அண்டங்காகம் அரசிக்காகம்.
மயில்,
போத்து அழகு.
நண்டு,
அலவன் பெடை பெட்டை.
எருமை,
காளை பசு.
எருமை,
கண்டி கிடேரி. நல்லது மாணவர்களே, இப்போது நாங்கள் பால் தொடர்பான சில பயிற்சிகளை அவதானிப்போம். முதலாவது பயிற்சி, பின்வரும் சொற்களை அட்டவணையின் பொருத்தமான நிரலினுள் எழுதுங்கள்.
வேடுவன், கதிரை, மக்கள், புட்கள், மான், இளைஞர்கள், உலத்தி, பூக்கள்.
அமைச்சர்கள், ஆந்தைகள், மருமகள், பந்துகள், கழுகு, வலைஞன், எருமை.
இளவரசி, கோழி, முடவன், சிறுவர்கள், அத்தை, சிப்பிகள், தோட்டம், வீரர்கள்.
பேரன், கட்டில்கள், மாணவன், மறை, மித்திரன், வௌவால், மனைவி, மாணவர்கள்.
உத்தமி, சட்டி, பாடசாலைகள், பிதா, குரங்கு, பெற்றோர்கள், புனிதன், விவசாயிகள்.
பண்டிதன், ஆசிரியை, வேலையாட்கள், கிழவி, நடிகன், எறும்புகள், பத்மாவதி.
மரங்கள், முதியவர்கள், வாணி, தேன் சிட்டுக்கள்.
பயிற்சி ஒன்றிற்கான அட்டவணை இதோ இங்கு தரப்பட்டுள்ளது. இரண்டாவது பயிற்சி, பின்வரும் சொற்களுக்குரிய எதிர்பார்ச்சொற்களை எழுதுங்கள்.
மைத்துனன், வேடுவன், மணவாளன், மருத்துவன், குண்டு, அலவன், புதல்வன், பாணன், நங்கை, மந்தி.
இளைஞன், இடையன், கடா, ஓரி, குணவதி, கொல்லன், செம்படவன், சீமாட்.
இத்துடன் பால் தொடர்பான பகுதி 2 என்ற இந்த காணொளி நிறைவை அடைகின்றது.
தமிழால் இணைந்து தமிழறிந்த அனைவருக்கும் நன்றி சார் வந்தனங்கள்.
மாணவர்களே, அடிப்படை தமிழ் இலக்கண விதிமுறைகள் தொடர்பான விடயங்களை ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். திணை, பால் என்ற விடயங்களை தொடர்ந்து நாங்கள் அடுத்து பார்க்க இருக்கும் விடயம் எண் என்பதாகும். எனவே தொடர்ந்தும் எமது சேனலுடன் இணைந்திருங்கள். காணொளிகளை பார்த்த பின் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்வதற்கு மறவாதீர்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகின்றோம். சுடரட்டும் தமிழ் மொழி.
படரட்டும் பாரெங்கும்.
படரட்டும் பாரெங்கும்.